திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயத்தில் வெள்ளி வேலுக்கு சிறப்பு பூஜை. திருப்பத்தூர் சிவகாமி உடனாய திருத்தளிநாதர் கோவிலில் தைப்பூச விழாவை ஒட்டி நேற்று வெள்ளி வேலுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இங்கு முருக பக்தர்கள் ஆண்டுதோறும் தைப்பூசத்திற்காக விரதம் இருந்து பாத யாத்திரையாக பழனி செல்கின்றனர். அதை முன்னிட்டு தைப்பூச விழா கடந்த டிசம்பர் பத்தில் முருகனுக்கு அபிஷேகத்துடன் துவங்கியது. தொடர்ந்து நேற்று காலை சுமார் பத்து மணிக்கு சுவாமிக்கும் வெள்ளி வேலுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தைப்பூச விழாவை ஒட்டி திருத்தளிநாதர் சுவாமி கோவிலில் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை நடைபெற்று வருகிறது. நேற்று காலையில் சுப்பிரமணிய சுவாமிக்கும் வெள்ளி வேலுக்கும் பால், சந்தனம், மஞ்சள், தயிர், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பதினாறு விதமான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து வெள்ளி வேலை அன்னத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் கோவிலின் உட்பிரகாரத்தில் யோக பைரவர் சன்னதியில் பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெற்றது. இதில் திருப்பத்தூர், தம்பிப்பட்டி, தென்மாப்பட்டி, புதுப்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சுவாமி தரிசனம் செய்தனர். ஜனவரி பத்தொன்பதில் பாத யாத்திரை துவங்குகிறது. விழா ஏற்பாடுகளை திருமுருகன் திருப்பேரவையினர் செய்திருந்தனர். திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயத்தில் வெள்ளி வேலுக்கு சிறப்பு பூஜை. திருப்பத்தூர் சிவகாமி உடனாய திருத்தளிநாதர் கோவிலில் தைப்பூச விழாவை ஒட்டி நேற்று வெள்ளி வேலுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இங்கு முருக பக்தர்கள் ஆண்டுதோறும் தைப்பூசத்திற்காக விரதம் இருந்து பாத யாத்திரையாக பழனி செல்கின்றனர். அதை முன்னிட்டு தைப்பூச விழா கடந்த டிசம்பர் பத்தில் முருகனுக்கு அபிஷேகத்துடன் துவங்கியது. தொடர்ந்து நேற்று காலை சுமார் பத்து மணிக்கு சுவாமிக்கும் வெள்ளி வேலுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தைப்பூச விழாவை ஒட்டி திருத்தளிநாதர் சுவாமி கோவிலில் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை நடைபெற்று வருகிறது. நேற்று காலையில் சுப்பிரமணிய சுவாமிக்கும் வெள்ளி வேலுக்கும் பால், சந்தனம், மஞ்சள், தயிர், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பதினாறு விதமான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து வெள்ளி வேலை அன்னத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் கோவிலின் உட்பிரகாரத்தில் யோக பைரவர் சன்னதியில் பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெற்றது. இதில் திருப்பத்தூர், தம்பிப்பட்டி, தென்மாப்பட்டி, புதுப்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சுவாமி தரிசனம் செய்தனர். ஜனவரி பத்தொன்பதில் பாத யாத்திரை துவங்குகிறது. விழா ஏற்பாடுகளை திருமுருகன் திருப்பேரவையினர் செய்திருந்தனர்.
திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயத்தில் வெள்ளி வேலுக்கு சிறப்பு பூஜை. திருப்பத்தூர் சிவகாமி உடனாய திருத்தளிநாதர் கோவிலில் தைப்பூச விழாவை ஒட்டி நேற்று வெள்ளி வேலுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இங்கு முருக பக்தர்கள் ஆண்டுதோறும் தைப்பூசத்திற்காக விரதம் இருந்து பாத யாத்திரையாக பழனி செல்கின்றனர். அதை முன்னிட்டு தைப்பூச விழா கடந்த டிசம்பர் பத்தில் முருகனுக்கு அபிஷேகத்துடன் துவங்கியது. தொடர்ந்து நேற்று காலை சுமார் பத்து மணிக்கு சுவாமிக்கும் வெள்ளி வேலுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தைப்பூச விழாவை ஒட்டி திருத்தளிநாதர் சுவாமி கோவிலில் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை நடைபெற்று வருகிறது. நேற்று காலையில் சுப்பிரமணிய சுவாமிக்கும் வெள்ளி வேலுக்கும் பால், சந்தனம், மஞ்சள், தயிர், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பதினாறு விதமான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து வெள்ளி வேலை அன்னத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் கோவிலின் உட்பிரகாரத்தில் யோக பைரவர் சன்னதியில் பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெற்றது. இதில் திருப்பத்தூர், தம்பிப்பட்டி, தென்மாப்பட்டி, புதுப்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சுவாமி தரிசனம் செய்தனர். ஜனவரி பத்தொன்பதில் பாத யாத்திரை துவங்குகிறது. விழா ஏற்பாடுகளை திருமுருகன் திருப்பேரவையினர் செய்திருந்தனர்.